ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்த பதம் தந்த கோவே. கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்த பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவ கண்ணாடியிட்டடம் கண்டவேலா. கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவ கண்ணாடியிட்டடம் கண்டவேலா. மன்னான தக்கனை முன்னால் முடித்தனை வன்வாளியிற்கொளும் தங்கரூபன். மன்னான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளிற்கொளும் தங்கரூபன். மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.